அன்பர்களே, நாம் இந்த பதிவில் தமிழ்நாடும் நடப்பும் ஒரு பார்வை, தமிழர்களுக்கு இது விடியல் காலமா விடியா சோகமா என்பது பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் காலியாக உள்ள நீதிபதிகள் பணியிடங்களை நிரப்புவதற்கு உயர்நீதிமன்றத்தில் உள்ள மூத்த நீதிபதிகளை கொண்ட கொலிஜியம் முடிவு செய்து வழக்கறிஞர்கள் சிலரது பெயர்களை பரிந்துரை செய்தது. அதில் மக்கள் தொகையில் மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கு மட்டும் அதிகமான இடங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதனை எதிர்த்து அனைத்து சமுதாயத்தினருக்கும் நீதிபதிகள் நியமனத்தில் உரிய இடம் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் போராடி வருகிறார்கள். இது இப்படி என்றால் ஒன்றிய அரசின் பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் உயரிய பணிகளுக்கான தேர்வுகளில் இந்திய ஆட்சி பணி, இந்திய வெளியுறவு பணி, இந்திய காவல் பணி, இந்திய வருவாய் சேவைகள் பணி, இந்திய வனப்பணி போன்றவைகள் மிகவும் முக்கியமானவை. சிவில் சர்வீசஸ் தேர்வுகள் மூலம் இந்திய வனப்பணிக்கு அதிகாரிகள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிலவரப்படி தமிழகத்தில் ஒட்டுமொத்த பரப்பளவான ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுபது சதுர கிலோமீட்டரில் இருபத்தாறாயிரத்தி நானூற்றி ஐம்பது புள்ளி இருபத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் வனம் மற்றும் மரங்கள் பரப்பை கொண்டுள்ளது. இவை ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் இருபது புள்ளி முப்பத்தி நாலு சதவீதம் ஆக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த அளவில் இந்திய வனப்பணி அதிகாரிகள் தொண்ணூற்றி ஏழு பேர் பணியாற்றுகிறார்கள். இவர்களில் முப்பத்தி ஏழு பேர் மட்டுமே தமிழகத்தை சார்ந்தவர்கள். இவர்களிலும் எத்தனை பேர் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் எனும் கேள்வியும் உள்ளது. மீதி அறுபது பேர் வட மாநிலங்களையும் பிற மாநிலங்களையும் சார்ந்தவர்கள் என்பது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தெரிய வந்துள்ளது. தமிழகத்தில் இந்திய வனப்பணியை பொறுத்த அளவில் மூன்றில் ஒரு பங்கு மட்டுமே தமிழக அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளார்கள். இதுவும் இப்படி என்றால் சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வழங்கிய தீர்ப்பு ஒன்றில் சாதி என்பது மதமல்ல, கடவுள் முன் எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது, எந்த கோயிலையும் எந்த சாதியும் உரிமை கொண்டாடக்கூடாது என்பதோடு மதம் என்பது ஒருவரின் ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதே என்றும் ஆன்மாவிற்கு ஜாதி தெரியாது என்றும் கூறிய சாமி விவேகானந்தரின் வார்த்தைகளை உணராமல் நம்பிக்கையின் பாதையை பின்பற்றுவதற்கு பதிலாக ஜாதிய அடையாளங்களை மக்கள் சுமந்து செல்கின்றனர். இதுதான் சர்ச்சைக்கு வழிவகுக்கிறது என்கிறார். அப்படியானால் கோயில் கருவறை அர்ச்சகர்களுக்கும் இது பொருந்தும் தானே? ஏன் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகர்களாக்க தமிழக அரசு மறுக்கிறது? இந்த நீதிகள் இப்படி என்றால் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதிகள் தமிழ் மொழி குறித்து சில கேள்விகளை முன்வைத்தனர். அதில் தமிழகத்தை சார்ந்த பெரும்பாலானவர்கள் தமிழ் வழியில் கல்வி கற்பதில்லை, தமிழ் மொழி தேர்வில் வெற்றி பெறுவதும் இல்லை. இந்த சூழ்நிலையில் ஒருவர் தமிழ் தேர்வில் தேர்ச்சி பெறாமல் தமிழக அரசு பணியில் எப்படி நீடிக்க முடியும்? சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் படித்துவிட்டு தமிழக அரசு வேலைக்கு வருவது ஏன்? தமிழக அரசு துறைகளில் தமிழ் மொழி தெரியாதவர்களை ஏன் வேலையில் சேர்க்க வேண்டும் என கேட்டுள்ளனர். இந்த அடிப்படை கூட தெரியாதவர்களுக்குத்தான் தொடர்ந்து தமிழர்கள் வாக்களிக்கிறார்கள். நம்மை ஆள்பவர்களும் தமிழ் உணர்வற்று கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை சிதைக்கிறார்கள். நாட்டின் தெற்கே நிலவரம் இப்படி என்றால் வடக்கே டெல்லி நீதிமன்ற நீதிபதி ஒருவர் வீட்டில் திடீரென தீப்பிடிக்கிறது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கிறார்கள். வீட்டின் அறைகளை பார்த்தால் அதிர்ச்சி. கணக்கில் வராத பணம் கட்டுக்கட்டாக, பாதி எரிந்தும் மீதி எரியாமலும். கணக்கு பார்த்தால் நூறு கோடிக்கும் மேல். இந்த நீதிபதி தந்த தீர்ப்புகள் எப்படி இருக்கும் நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். இவருக்கு உச்ச நீதிமன்றம் வழங்கிய தண்டனை என்ன தெரியுமா? இவர் ஏற்கனவே பணிபுரிந்த நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டார் என்பதுதான் நமக்கு புரிகிறது. சாமானிய மக்களுக்குத்தான் நீதி தன் கடமையை செய்யும். இதையெல்லாம் பார்த்து நமது எண்ண குமுறல் அடங்குவதற்குள் அடுத்த செய்தி உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத் நீதிமன்றத்தில் இருந்து. நீதிபதியின் தீர்ப்பு என்னவென்றால், இரு இளைஞர்கள் பதினோரு வயது சிறுமியை வலுக்கட்டாயமாக தனிமையில் அழைத்துச் சென்று அவளது கீழாடையை கலட்ட முயல்கிறார்கள். மார்பகத்தில் கை வைக்கிறார்கள். உடலில் பல இடங்களை தொடுகிறார்கள். சிறுமி கத்தி கதறுகிறாள், அலறி அழுது துடிக்கிறாள். அக்கம் பக்கத்தார் ஓடி வந்து சிறுமியை மீட்கிறார்கள். பொதுமக்கள் இளைஞர்களை அடித்து இழுத்துச் சென்று காவல் நிலையத்தில் ஒப்படைக்கிறார்கள். இது நீதிமன்ற வழக்காக மாறுகிறது. இதற்கு நீதிபதி ஒரு பெண்ணின் கீழாடையை கலட்டுவதும் அவளின் மார்பகத்தை பிடிப்பதும் பாலியல் குற்றம் அல்ல என்பதுதான் அவரின் தீர்ப்பு. நாடும் நடப்பும் இப்படி செல்கிறதே எனும் வேதனையோடு நாம் நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.